இந்த கச்சத்தீவு பிரச்சனையை பற்றி பேசுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்ற கேள்வியை புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களும் சட்டமன்றத்திலும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற போதும் முதலமைச்சராக இருக்கிற போதும் அம்மா அவர்கள் எழுப்பினார்கள். அவர்களை தொடர்ந்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போதும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற போதும் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் இன்றைக்கு இந்த உரிமை பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனையிலே இன்றைக்கு திமுக அரசுக்கு தகுதி இருக்கிறதா என்ற கேள்வியை தகுதியோடு கேட்டிருக்கிறார்கள் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணமாக இருக்கிறது. ஆகவே கச்சத்தீவு உரிமையை காவு கொடுத்தவர்களே காப்பாற்றுகின்ற நாடகத்தை இன்னும் எத்தனை காலம் நடத்துவார்கள், அதன் மூலம் மீனவர்களை ஏமாற்றுவார்கள் என்பதை ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்திலே எடுத்துச் சொல்வதோடு கச்சத்தீவு பிரச்சனையிலே உண்மையான தீர்வு காண மீண்டும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே இருவரும் தெய்வங்களின் ஆசியோடு மக்களாட்சி மலர்ந்து நாம் வெற்றி வாகை சூடுவதற்கு இந்த பௌர்ணமி திருநாளிலே தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக தென்னாட்டு மீனவர்கள் உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்று கேட்டு வணங்கி விடைபெறுகிறேன்.